ந வித்தேன தர்ப்பணேயோ மனுஷ்யஹ. இது கடோபனிஷத்துலேருந்து எடுத்திருக்கிற கோட். இது என்ன அர்த்தம்னா, மனுஷாளுக்கு எவ்வளவு பணம் கிடைச்சாலும் எவ்வளவு வெல்த் இருந்தாலும் ஒரு திருப்தி வராது.
அது எவ்வளவுதான் இருந்தாலும் மேலே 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 இருந்துட்டே இருந்தாக்க அவளுக்கு அதில் ஒரு போதுங்கிற ஒரு மனசு வராது.
இந்த ஆசை பணத்தோடு நிற்காது. அந்த பணத்தை வச்சு இன்னும் கொஞ்சம் பணம் இருந்தால் இன்னும் ஒரு பெரிய வீடு வாங்கலாம், ஒரு ஃப்ளாட் வாங்கலாம், ஒரு வில்லா வாங்கலாம், ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வாங்கலாம். அப்புறம் இன்னும் அந்த பணத்துலலாம் எவ்வளவோ யூஸ் பண்ணி டிஃப்ரெண்ட் மாடல்ஸில் கார்ஸ் வாங்கலாம், ட்ரெஸ்ஸஸ், ஹேண்ட்பேக்ஸ், ஃபுட்வேர், உலகத்தில் எதுதான் இல்லை? எத்தனை விஷயங்கள் இருக்குது. மெட்டீரியல் கம்ஃபர்ட்ஸ்னு பார்த்தோம்னா எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ வெரைட்டி இருக்குது. அது மேலே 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 வாங்கணும்னா அதுக்கு அந்த பணம் தான் வேணும். இந்த பணத்தை வச்சுன்னு இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு ஒரு மனசில் ஆசை வந்துடுத்துன்னா பணம் எவ்வளோ சேர்ந்தாலும் அது போகாது தான். அதுதான் இந்த நல்லுரையோட அர்த்தம்.